கடகராசி பூச நட்சத்திரத்துக்காரங்க இந்த பூச நட்சத்திரத்துக்காரங்க பொதுவாகவே ஆரம்ப காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க வாழ்க்கையில பிற்பகுதியில் நல்ல யோகத்தையும் அனுபவிக்கக்கூடிய யோகித பலன்களை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு முதல் அப்படிங்கும் போதே கடகராசிக்கு சனி தான் வந்து பத்தொன்போது வருஷம் முதல் திசை இந்த சனி வக்ரம் ஆகும் போது இந்த கால்குலேஷனுக்கு ஒரு பத்து வருஷம் எடுத்துக்கிற சனி திசையை உங்களுடைய ஜாதகத்துல தசா இருப்பு எவ்வளவு இருக்குன்னு பாத்துக்கோங்க இந்த சனியை ஆரம்ப திசையா கொண்டிருக்கிறவங்களுக்கு ஒரு சில உடல்நிலை பாதிப்புகள் பிரச்சனைகள் மன அளவில் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் பத்து வயசுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு கொடுத்தாலும் அம்மா அப்பாவுக்கு தான் நிறையா ஷேர் பண்ணுவீங்க உங்களோட கஷ்டத்தை ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சனி திசை உங்களுக்கு தாய் தந்தைக்கு தான் முதல்ல கொடுக்கும் அதனால் குலதெய்வ வழிபாடு முக்கியமானது அதே மாதிரி சனி ஆன்மீக வழியில் உங்களுடைய பிரார்த்தனைகள் அதிகமாக இருக்கணும் உங்கள் அம்மா அப்பாவுக்கு புதன் திசை ஒரு பதினேழு வருஷம் பத்து ப்ளஸ் பதினேழு இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் உங்க கடகராசி பூசை நட்சத்திரத்துக்கு என்ன நடக்கும் படிப்புல ஒரு சில மந்தத்தன்மை கண்டிப்பாக உண்டாகும் படிக்கணும்னு நினைக்கிறேங்க உடல்நிலையில அடிக்கடி பிரச்சனை வருதுன்னா இந்த காலகட்டத்தில் உடல்நிலை சோர்வு ஆரோக்கியத்தே சீர்கேடு நோய் நொடி பிரச்சனைகள் அப்படிங்கறதெல்லாம் கண்டிப்பா உண்டாகும் இந்த காலகட்டத்தில் உஷாரா ஆரோக்கிய உணர்வுங்க மட்டும் எடுத்துக்கோங்க ஜங்க் ஃபுட்ஸு பேக்கரி ஐட்டம்ஸு இந்த மாதிரி தேவையில்லாத சில பேக்கட் ஐட்டம்ஸு காஃபி டீ அதிகமாக குடிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கம்மி பண்ணிக்கோங்க ஏன் வந்து டாக்டர் மாதிரி சஜஸ்ட் பண்ணுறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க இது மு முழுக்க முழுக்க வந்து ஆரோக்கியத்தை பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கும் போது இதில் கொஞ்சம் உஷாராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி நிறைய எக்ஸசைஸ் தேவையில்லாத பொருள்களெலாம் சாப்பிட்றது இந்த மாதிரி விட்டுருங்க அதே மாதிரி மனசுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய சில இஷ்யூஸு சில இடத்துல வந்து ஆண்களாக இருக்கும் போது பெண்ணுக்கோ பெண்களாக இருக்கும் போது ஆணுக்கோ ஒரு சில தொந்தரவுகளும் அடுத்தவர்களால் வரக்கூடிய விஷயங்கள் இருக்கிறதுனால அந்த வகையிலுமே நீங்க உஷாராதான் இருக்கணும் அப்படிங்கறதுதான் அறிவுறுத்தப்படுகிறது இந்த இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடந்தா கூட உடல்நிலை மன அளவில் ரெடி ஆகல அதுதான் உண்மையான விஷயம் இந்த சனி வந்து உங்களுக்கு ஏழுக்கும் எட்டுக்கும் உடைய திசை அப்படிங்கிறதுனால கலத்திர வலையில மனைவி கணவன் மனைவி வழியில் அந்நோனிய குறைவு பிரச்சனைகள் அப்படிங்கிறது உண்டாகும் அதே மாதிரி கண்டங்களை கொடுக்கக்கூடியதாகவும் நோய் நொடி பிரச்சனை கொடுக்கல் வாங்கல ப்ராப்ளம் அப்படிங்கிறத கொடுக்கும் புதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டுக்கும் மூணுக்கும் அதிபதி இது மறைவு ஸ்தானங்கிறதுல பெரிய கடக லக்னத்துக்கும் கடக ராசிக்கும் ஒரு நல்லது பண்ணக்கூடிய திசை கிடையாது அப்படிங்கும் போது உஷாராக இருக்கணும் நூ இரநூறு பர்சன்ட் உங்கள் உழைப்பை கொடுக்கணும் அப்படின்னா நூறு சதவீதம் நடக்கும் அது மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஜாகிரத தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு சில மன கஷ்டங்களை கொடுக்கும் ஒரு சில பொருளாதார நெருக்கடியும் கொடுக்கும் கடன் நோய் எதிரி கடன் அப்படிங்கிறதுலாம் அதிகம் பண்ணணும் நோய் எதிரி கடனை அதிகம் பண்ணும் இந்த சனி பக்ர காலத்தில் இது நிவர்த்தி அடையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ரிலாக்ஸேஷனும் கொடுக்கும் ரெஸ்ட்டு கொடுக்கும் அந்த ரெஸ்ட்டு எப்படி இப்படி இருக்கும்னா முழுக்க கம்மியாகாது கம்மியாகிற மாதிரி கம்மியாகி இருக்கும் பிரச்சனைகளில் குறைய வாய்ப்புகள் அதிகம் சரிங்களா அடுத்தது கேது திசை இருபத்தி ஏழு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இந்த கேது திசையும் ஒரு மனிதனுக்கு கணவன் மனைவி இல்லற வாழ்க்கை அப்படிங்கறது தொந்தரவை கொடுக்கும் இறை வழிபாடில் நீங்கள் உங்களுடைய விஷயத்தோ கொண்டு போங்க கண்டிப்பா வெற்றி மீது வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் இந்த சுக்கர திசை அடுத்தது முப்பத்தி நாலு வயசுல இருந்து ஐம்பத்தி இந்த சுக்கர திசை கடகராசிக்காரங்க கடக லக்னமாக இருக்குனாலும் சுக்கரன் பெரிய பாதகாதிபதியா இருப்பாரு அதாவது இதே வந்து மீன லக்னமோ மீன ராசியோ தனசு லக்னமோ தனசு ராசியோ இருந்துட்டாங்க அப்படின்னா இந்த இந்த கடகராசிக்காரங்களுக்கு தனசு லக்னமும் மீன லக்னமும் வந்துருச்சுன்னா சுக்கர திசை ஒரு ஆகாத திசையாயிரும் இல்லை எனக்கு தனசு லக்னமும் இருக்குது மீன லக்னமும் இருக்குது இல்லை உங்களுக்கு கடக லக்னமும் இருக்குதுன்னா பாதகாதிபதியாயிருவார் சுக்கர திசையில் என்ன நல்லது பண்ணுவார் உங்கள் ஜாதகத்தில் சுக்கரன் நல்ல நிலையில இருந்தார்ன்னா கண்டிப்பாக யோகத்தை இருபது வருஷம் அள்ளி கொடுப்பார் இல்லைங்க எனக்கு திசை வந்ததுலேருந்தே டைம் சரியில்லைங்கன்னா அந்த அஷ்டம சனி பாதிப்பாக இருக்கும் இல்லை அப்படின்னா திசை சுக்கரன் நீசம் போயிருக்கிறது சுக்கரன் நல்ல இடத்துல இல்லாமல் இருக்கிறது பகை வீட்டில் இருக்கிறது சனி பார்வையோடு இருக்கிறது இப்படி விஷயங்கள்லாம் வந்துச்சுன்னா திசை சரியாக வேலை செய்யாது ஆனால் இந்த சுக் சனி பக்ரம் ஆயிருக்கிற இந்த டைமில் திசை பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் நல்லதும் கிடைக்கும் உடல் ஆரோக்கியத்தை உடல் தேடி வர அளவுக்கும் கடன் சிக்கல் பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த சுக்கரதிசையில் இருக்கும் அடுத்தது சூரிய திசை ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மன நெருக்கடி இந்த சூரிய திசையில் சூரிய திசையில் கண்டிப்பாக சனி அஷ்டம சனி வரும்போது மிகப்பெரிய பாதிப்பு உங்களுக்கு கொடுத்துருக்கும் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஹார்ட் அட்டாக்கு சுகர் பிபி இந்த மாதிரி பிபி தான் அதிகமாக கொடுத்துருக்கும் இந்த சூரிய திசையில் உங்களுடைய அப்பாக்கும் பிள்ளைக்கே சில பேர்த்துக்கு ஆகாது இந்த காலகட்டத்தில் சூரியனை வந்து சனி வந்து டாமினேட் பண்ணும்போது போது கண்டிப்பாக பிரச்சனைகள் அதிகமாக கொடுத்துருவோம் ஆனால் இந்த சனி வக்ரம் வந்து ரிவர்ஸ்ல கொடுக்கும் பலனை எப்படின்னா எல்லாமே மாற்றிடும் எப்போது அரசாங்க வழியில் உள்ள பிரச்சனைகள் நிவர்த்தியாகும் கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் பம்பு பழக்கங்கள் நிவர்த்தியாகும் சூரியன் வந்து நல்ல இடத்துல மட்டும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா சனி பக்ர காலம் யோகம் சரிங்களா சந்திர திசை அறுபது வயசுலேருந்து எழுபது வயசு இதுவும் வந்து சனிக்கு ஆகாத திசைனாலும் சனி பக்ரத்துக்கப்போ மிகப்பெரிய வீடு மனை வெளிநாட்டு பயணம் வெளியூர் பயணம் இதெல்லாம் வெற்றிகளை அதிகமாக கொடுக்கக்கூடியதாக இருக்கு அது மாதிரி செவ்வாய் சந்திர திசையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ பெண்கள் சம்பந்தப்பட்ட ஒரு வியாபாரத்தில் இருக்கிறீங்க சுக்கரன் சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் எல்லாமே இந்த சந்திரன் அவர் அவர் என்ன ஒரு இதுனா இவர் வந்து உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு அள்ளி தான் கொடுக்க பார்ப்பார் சூரியன் தசையில் தான் ரெண்டாம் அதிபதி திசை அது ஒரு நல்லதான குடும்ப வாக்கு உங்களுக்கு கொடுத்துரும் செவ்வா 10 அடுத்தது பத்துக்கும் ஐந்துக்கும் உடையவர் செவ்வாய் ஆஹ் ஒரு நல்ல தொழில கொடுக்கும் ஏன்னா இந்த சனி வக்ரமாகும் போது ரிவர்ஸ்ல கொடுக்கும் போது தொழில நல்லபடியான வாழ்க்கையை கொடுக்கும் அதே மாதிரி உங்களுக்கு ஐந்துக்குன்னு தடை புத்திர பாக்கியம் உங்கள் மகன் மகளுக்கு இல்லைனா கூட இந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் கொடுத்து உங்களுக்கு பேர பிள்ளைங்கள் வந்து கொஞ்சக்கூடிய மகிழ்ச்சி தரக்கூடிய செவ்வாய் திசையாக கண்டிப்பாக இது இருக்கும் ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நோய்கள் இருந்துச்சு அப்படின்னா ரத்த கொதிப்பு இருந்துச்சுன்னா இப்போ சரியாகக்கூடிய சனி வக்கர பீரியட்லாம் சரியாகும் அடுத்தது ராகு திசை ராகு திசை பொதுவாகவே எழுவத்தி ஏழு வயசுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த ராகு திசையில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய விஷயம் என்ன பிரம்மாண்டமாக தோணும் தொழில் அதிகமாக முதலீடு பண்ணிடாதீங்க பிரச்சனைகளை அகப்பட்டு கொண்டு வைங்க ராகு திசையில் ஒரு திறக்கு நூறு தடவை யோசித்து தான் முடிவெடுக்கணும் தொழிலில் மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணக்கூடாது சனி வகை பீரியடில் இது எல்லாமே நல்லதுக்கு நடக்கும் நல்ல தொழில வளர்ச்சி ஏற்படும் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் சில பேர்த்துக்கு நல்ல குடும்ப அமைப்புகள் உருவாக்கி அதன் மூலியமாக சந்தோஷம் ஏற்படும் மகன் மகள் எல்லாம் பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடிய இந்த சனி வக்ரமாக இந்த திசையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா உண்டாகும் சனி வக்ரம் ஆகும்போது போது கடகராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே நன்மை பண்ணும் இந்த தசா காலங்களில் கொடுமை அனுபவிச்சுட்டு நன்மையும் இருக்கும் அடுத்தது குரு திசை வயசுக்குள்ள இந்த குரு திசை ஒரு நல்ல குடும்ப வாக்குஸ்தானம் அப்படிங்கறதெல்லாம் இருந்தாலும் பன்னெண்டுக்கு மூணுக்கும் உடைய மறைவுஸ்தானத்து திசை சாரி குரு திசைங்கும் போது ஆறுக்கும் ஒம்பதுக்கும் உடையவர் ஒரு சில எதிர்ப்புகள் நோய் கடன் அப்படிங்கிறதெல்லாம் அதிகமாகக்கூடியதாக இருந்தாலும் சனி வகர பீரியட்ல கொஞ்சம் நல்லதும் நடக்கும் இதனால வளர்ச்சியும் உண்டாகும் ஒன்பதாம் இடத்துல உங்களுக்கு வரகின்ற சொத்து கை கைக்கு கண்டிப்பா வந்து சேரும் அந்த அளவுக்கு மிக நல்ல வளர்ச்சியான காலம்னு சொல்லலாம் இந்த கடகராசி பூச நட்சத்திரத்தான் வழிபாடாக குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா செஞ்சே ஆகணும் அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமை சனிக்கிழமை பண்ணுங்க வெண்ணெய் சாற்றி வாருங்கள் சரிங்களா செந்துரம் கொடுங்க வெண்ணெய் செந்தூரம் ரெண்டு கொடுத்தீங்கன்னா கலந்து அவங்க பூசுவாங்க ஆஞ்சநேயருக்கு அது மாதிரி பண்ணுங்கள் வெற்றிலை மாலை சாத்துங்க அதே மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை இதை பண்ணுங்கள் அன்னதானம் பண்ணுங்க எனக்கு எங்கெங்க வசதி இருக்குது அன்னதானம் பண்ணுறதுக்குலாம் மனசார ஒருத்தவங்களுக்கு போய் சாப்பாடு கொடுங்க அதுவே அன்னதானம் தான் சரிங்களா ஒருத்தருக்கு கொடுத்தாலும் சரி அஞ்சு பேர்த்துக்கு கொடுத்தாலும் சரி நூறு பேர்த்துக்கு கொடுத்தா உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி சரி மனசார ஒருத்தருக்கு கொடுக்கும்போது கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுப்பார் அது மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுங்கள் அதே மாதிரி ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ணுங்கள் அவங்களுக்கு பென்சில் பேனா வாங்கி கொடுக்குறது எஜிகேஷனுக்கு இது பண்ணுறது இல்லைங்க எனக்கு எந்த வசதியுமே இல்லைங்க ஊனமுட்டுறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நூறுரூவாவது கையில் கொடுங்க ஒரு பத்து ரூபாவது கொடுங்க மனசார கொடுங்க அதே மாதிரி இந்த துப்புரவுப் பணியாளர்களுக்கு கொஞ்சம் தானங்கள் பண்ணுங்கள் தண்ணி கொடுங்க அவங்களுக்கு முடிஞ்ச வாட்டர் பாட்டிலில் ஒரு தண்ணி கொடுங்க அவங்க குடிச்சிட்டு போட்டோம் ஒரு நூறுரூவா கையில் கொடுங்க காஃபி டீ வாங்கி குடிக்கிட்டோம் இல்லை எனக்கு ஏதாவது வாழைப்பழமும் எங்கள் வீட்டில் ஒரு இப்போ தேவையில்லாத பொருளை அழுவி போகிறது கீழே கொட்டாமல் மற்றவங்களுக்கு தானம் பண்ணுங்க அதுவே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் அதே மாதிரி இந்த கடகராசிக்காரங்க பூச நட்சத்திரத்துக்காரங்க கண்டிப்பாக சனிக்கிழமை சனி ஹோரையில் ஆஞ்சநீரை வழிபடும் சனிக்கிழமை சனி ஹோரையில் பண்ணுங்கள் அதுதான் மிகப்பெரிய நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுத்துரும் இந்த கடகராசி பூச நட்சத்திரக்காக அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாகியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என் பெருமான் மகாஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன் வால்கவளமுடன் திருச்சிற்றம்பலம்